எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கந்தர் அனுபூதியில ஐந்தாவது பாடல் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி இந்த கந்தர் அனுபூதியிலேயே இருக்கக்கூடிய ஐம்பத்தி ஓராவது பாடலை நம்ம பலஸ்துதியாக நம்ம முதல்ல பார்க்கலாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனே. இப்பொழுது நம்ம ஐந்தாவது பாடல் பார்க்கலாம். மகமாயை களைந்திட வல்ல பிரான் முகமாறும் ஒழிந்தும் ஒழிந்திலனே அகமாடை மடந்தையரென்றையரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. இதை கொண்டு கூட்டி படிக்கும் பொழுது எப்படி படிக்கணும்னா, மகமாயை களைந்திட வல்ல பிரான் முகம் ஆறும் ஒழிந்தும் அகம் மாடு மடந்தையர் என்று அயரும் சகமாயை உள்நின்று தயங்குவது ஒழிந்திலனே அப்படின்னு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். மகமாயை வல்லமை மிக்க பெரிய மாயைகளை எல்லாம் களைந்திட வல்ல பிரான், நீக்க வல்லவராகிய உயிர்களை விட்டு பிரியாதவராகிய முருகப்பிரான், முகம் ஆறும் தன் வாயினால் வழிகளை அதாவது உபதேசங்களை மொழிந்தும் தந்து அருளிய போதிலும் அகம் வீடு மாடு பொன் அல்லது செல்வம் மடந்தையர் என்று மாதர் என்று இவைகளை சதா நினைந்து அயரும் சோர்வு அடையச் செய்கிற சகமாயை உள்நின்று உலக மாயைக்குள் கிடந்து தயங்குவது ஒழிந்திலனே, கலங்குவதை நான் விடவில்லையே. அதாவது இந்த பாடலின் மூலமாக அருணகிரிநாதர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த இந்த உலக வாழ்க்கை இது வந்து ஒரு பொய்யான ஒரு வாழ்க்கை. இந்த காட்சியை நான் வந்து தவறுதலாக நம்பிக்கொண்டு இந்த பெரிய மாயையில் சிக்கிக்கொண்டு திருமுருக பெருமானின் ஒருடைய உபதேசங்கள், அதாவது அவர் அருளிய தத்துவங்கள், அதை எல்லாத்தையும் நான் மறந்துட்டு கொஞ்சம் கூட நினைவு கூறாமல் வீடு மனைவி மக்கள் அப்படின்னு நான் இந்த மாயைக்குள் அகப்பட்டு கொண்டேனே அப்படின்னு சொல்லி வருந்துகிறார். இனி அந்த எது உண்மை அப்படிங்கறத நான் தெரியாம இன்னும் கலங்கி கொண்டிருக்கிறேனே அப்படின்னு வருந்துகிறார். இப்ப இந்த பாடல்ல இருக்கக்கூடிய சில சொற்களை பார்க்கலாம். மகமாயை களைந்திட வல்லபிரான் அப்படிங்கிற இடத்துல மகமாயை, அதாவது மகாமாயி, நம்ம மாயி அப்படிங்கிறதே அம்மனுடைய பேர் தான். ஏன்னா இந்த உலகம் எல்லாமே ஒரு மாயை, அந்த மாயைக்கு ஆதாரமாக இருப்பவள் அப்படிங்கிறதுனால சக்தி வடிவம், அதனால மகாமாயி, மாயி, மகாமாயி, மாயை, இது எல்லாமே மாயா, இது எல்லாமே வந்து அம்பாளினுடைய பேர் தான். இங்க மகமாயை, மக அப்படின்னாலே மகா அப்படின்னாலே ரொம்ப பெரியதுன்னு அர்த்தம். தேவன் மகாதேவன் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அந்த மாதிரி மகமாயை அப்படின்னா ரொம்ப இருக்கிறதுலயே ரொம்ப வல்லமை பொருந்திய மாயை, அதை களை களையக்கூடிய வல்லபிரான் அப்படின்னு இந்த இடத்துல முருகனை சொல்லும் பொழுது பிரான் அப்படின்னு சொல்றாரு.
தொடாமல் இருப்பவன் தொடான், விடாமல் இருப்பவன் விடான், அந்த மாதிரி பிரியாமல் இருப்பவன் பிரான். அதனாலதான் தம்பிரான் எம்பிரான் அப்படிங்கிற சொற்கள்லாம் கடவுளை தான் குறிக்கும். இந்த இடத்துல பிரியாமல் எப்பவுமே நம்ம கூடவே இருப்பவர் அப்படின்னு இந்த சம்ஸ்கிருதத்துல பிராணநாதா, அந்த காலத்துல ப படங்கள்ல கூட கணவனை குறிக்கும் பொழுது பிராணநாதா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிராணன் உயிர் மூச்சு எப்படியும் நம்மளை விட்டு பிரியவே பிரியாது, அந்த மாதிரி என்னுடைய உயிர் மூச்சே அப்படின்னு சொல்லி ஆஹ் மனைவிமார்கள் கணவன்மார்களை அழைப்பார்கள். அந்த மாதிரி பிரியாமல் இருப்பவன் பிரான். முருகனை எப்பவுமே பிரியாமல் இருப்பவன் அப்படிங்கிறதுனால வல்லபிரான் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி முகம் ஆறும் மொழிந்தும் ஒழிந்திலனே அப்படிங்கிறது இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான வரி. இந்த இடத்துல ஆறு முகம், ஆறு முகங்களை கொண்டுள்ளவன் ஆறு முகம் அப்படிங்கிறத அவர் திருப்பி போட்டு முகம் ஆறும் அப்படின்னு மொழி இந்த இடத்துல இது மொழிமாற்று சொல்றாரு. நம்ம கண்ணின் கடை, கடைக்கண், கண் கடை அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி ஆறு முகம் அப்படிங்கிறத முகம் ஆறும் அப்படின்னு சொல்றாரு. முகம் ஆறும் ஒழிந்தும், அத மொழிந்தும் ஒழிந்திலனே அப்படின்னு வருது இல்ல, அது நம்ம எப்படி படிக்கணும்னா மொழிந்தும் ஒழிந்திலனே அப்படின்னு. அது அந்த இடத்துல உண்மை வந்து சிறப்பு உண்மை. நம்ம என்ன அர்த்தம் பண்ணிடக்கூடாது தப்பா, ஆறுமுக கடவுள் சொல்லியே உபதேசத்தை நான் மதிக்கவில்லையே, மதிக்காமல் ஒழித்து ஒழித்து நான் இந்த இந்த உலக மாயைக்குள் நான் சிக்கிவிட்டேனே அப்படின்னு அர்த்தம் பண்ணிடக்கூடாது. அப்படி அர்த்தம் பண்ணா என்ன பொருள், அதாவது என்ன பொருள் குற்றம் வரும் அப்படின்னா, நம் யார் உபதேசம் பண்றாங்க, அந்த உபதேசம் எப்படிப்பட்டது அப்படி அதை அப்படிங்கிறதே வந்து ரொம்ப பழுதாக்கிவிடும். இந்த முருகன் சொல்லியே நான் கேட்கல அப்படின்னா உருவம் நம்ம பலஸ்துதியில பல முறை நம்ம சொல்லிக்கொண்டே வருகிறோம். இந்த மாதிரி இது குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு, நீ எப்படி என் முன்னாடி வரணும் அப்படின்னு அருணகிரிநாதர் கேட்கிறாரு, குருவாக வரணும் அப்படின்னு. அப்படி குருவோட வாக்கையே மதிக்கலையேனா அப்படின்னா அப்படின்னா குரு வா சிஷ்யனுக்கு மதிப்பு கெடாது, குருவுக்கு தான் மதிப்பு கெடும். அவர் சொல்லக்கூடிய தத்துவங்களினுடைய ஆஹ் வலிமை வந்து குன்றி விடுவதாக நம்ம பொருள் வந்துடும். அதனால அந்த இடத்துல முகமாறும் ஒழிந்தும் ஒழிந்திலனே அப்படிங்கிறதுக்கு ஆஹ் உபதேசித்து அவன் குருவுக்கு சொல்லியே, அதாவது முருகன் குருவாக இருந்து சொல்லியே நான் கேட்கலையே அப்படின்னு அர்த்தம் பண்ணக்கூடாது. அந்த இடத்துல ஆறுங்கிற சொல்லுக்கு மார்க்கம், வழின்னு பொருள். நான் கம்பராமாயணத்திலேயே பல முறை சொல்லியிருக்கேன். அவ்வாறு அந்த வழி, இவ்வாறு இந்த வழி, எவ்வாறு எந்த வழி, பின்வருமாறு பின்வரும் வழிகளில், வரலாறு வரல் கூட்டல் ஆறு, நாம் வந்த வழி, அதுதான் நம்மளுடைய வரலாறு. இப்படி ஆறுங்கிறது எல்லாமே வழிங்கிற ஒரு பொருளும் இருக்கு. இந்த இடத்துல முகம் ஆறும் ஒழி மொழிந்தும் ஒழிந்திலனே அப்படின்னா முருகப்பெருமான் கூறிய அதாவது தத்துவங்கள், அவர் வந்து நமக்காக அருளி செய்த தத்துவங்கள், அது மொத்தம் அஷ்டதச வித்தைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வேதங்கள் நான்கு, சாத்திரங்கள் ஆறு, புராணங்கள் எட்டு. வேதம், சாஸ்திரம், ஸ்தோத்திரம், இந்த மாதிரியாக சொல்லக்கூடியது. இது மொத்தம் பதினெட்டு இருக்கு. இந்த பதினெட்டை தான் அஷ்டதச வித்தைகள்னு சொல்றாங்க. அந்த அஷ்டதச வித்தைகள் இறைவன் படைத்திருந்தும் அதை நான் கடைபிடிக்காமல் நான் இந்த மாயைக்குள் அழுந்தி அந்த மாயையின் ஸ்வரூபமான பொன் பெண் மண் பின்னாடி நான் மோகம் கொண்டு இந்த மோக வலையில் சிக்கிவிட்டேனே அப்படின்னு தான் அர்த்தம் பண்ணணும். அதற்கு அடுத்த வரியில அகமாடை மடந்தையர் என்றயரும் அப்படிங்கிறத ரெண்டு, அதாவது மூணு விதமா பிரிக்க முடியும். அகம், மாடு, மடந்தையர் அப்படின்னு பதவுரையில பிரிச்ச மாதிரி அப்படியும் பிரிக்கலாம். வீடு, பொன், அந்த இடத்துல அகம் அப்படிங்கிறது வீட்டை குறிக்கும். நம்ம நான் அதுவும் நான் ஏற்கனவே சொன்னதுதான். அதாவது நான் ஆத்துக்கு போறேன் அப்படின்னு பிராமணர்களுடைய பாஷையில சொல்லக்கூடியது, நம்ம வந்து ஆத்துக்கு போறேன்னா அப்ப என்ன நதிக்கரையோரமா போறான் அப்படிங்கிற அந்த பொருள் கிடையாது. அகத்தே போறேன், மலையாளத்திலயும் அகத்தே போறேன்னா உள்ள போறேன், வீட்டுக்குள்ள போறேன் அப்படிங்கிற பொருள். வீடு, அகம்னாலே வீடுன்னு அர்த்தம். அதனால இந்த பிராமண பாஷையை கிண்டல், நான் பொதுவாகவே எந்த பாஷையுமே கிண்டல் பண்ணக்கூடாது, சென்னை பாஷை முதற்கொண்டு அப்படிங்கிற கருத்து கொண்டவன். எதுக்கு சொல்ல வரேன், இந்த இடத்துல அகம் அப்படிங்கிறது வீட்டுக்குள்ள வீட்டை குறிக்கும். அகம் மாடு மடந்தையர் அப்படின்னு பிரிச்சா மாடுங்கிறது செல்வம்னு ஒரு பொருள் இருக்கு, அது பொன் செல்வம் இது எல்லாமே பொருள் இருக்கு. வீடு செல்வம் மாதர்கள் பெண்கள் அப்படின்னு பொருள் வரும். இல்லாட்டி அகம் மாடை மடந்தையர் அப்படின்னு பிரிக்க முடியும். அது மாடை அப்படிங்கிற சொல் வந்து மாஷா அப்படிங்கிற சமஸ்கிருத சொல்லினுடைய தமிழ் சொல் தான் மாடை. அதுக்கும் பொண்ணுன்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா அது வந்து பழைய நாணய வகை. இப்ப வராகன் அப்படின்னு ஒரு ஒரு ஆயிரம் வராகன் அப்படின்னு ஆயிரம் பொற்காசுகள் அப்படின்னு சொல்றோம்ல. ஏன் வராகனை நம்ம பொற்காசுன்னே சொல்றோம்னா, அந்த காலத்துல பொற்காசுகள்ல வராகனான விஷ்ணு, அதாவது பன்றியின் வடிவம், அது பொறிக்க பெற்றிருக்கும். அதனால அதை வந்து வராகன் அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்து இதுல புத் பௌத்தர்கள் வந்து பகோடா அப்படின்னு சொல்லுவாங்க. பகோடாவும் பொ பொறிக்க பெற்றிருக்கும், விஷ்ணுவும் உடைய இது வராக அவதாரம் அதுவும் பொறிக்க பெற்றிருக்கும். இது வந்து தங்க நாண நாணயம், அந்த காலத்து மதிப்பின்படி மூன்றரை ரூபா. அது ஒரு வராகன். அந்த ஒரு வராகன்ல பாதி அதுதான் மாடை. அது வந்து ஒரு கோல்டு காயினோடைய வெயிட். எதுக்கு இதெல்லாம் இவ்வளோ விளாவரியா சொல்ல வேண்டியிருக்குன்னா, ஏதோ இந்துன்னா திருடன் அல்லது ஹிந்துன்னே ஒண்ணு கிடையாது இப்படி கச்சா முச்சான்னு இதெல்லாம் சொல்றாங்களே, வராகன் பொற்காசுகளை ஏன் வராகன்னு சொன்னாங்கங்கிற அவங்கள்ட்ட தான் போய் கேட்கணும். அப்படி உண்மையாகவே ஒரு தசாவதாரங்கள், வைணவர்கள், சைவர்கள் இவங்க எல்லாம் எல்லாம் அறு சமயமும் கொண்டுள்ளதுதான் இந்து சமயம். இந்து சமயம்னு ஒண்ணு பேருங்கிறது இல்லை, இந்தியான்னு ஒண்ணு இல்லை அப்படிங்கிறதுனால இப்பதான் சமீபத்துல வந்தது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் சொல்றாங்கல்ல திராவிடர்கள். அது எல்லாம் முழுக்க முழுக்க போய் அவங்கள்ட்ட போய் இது ஏன் பொற்காசுகளை வராகன்னு சொல்றாங்கன்னு கேட்கணும். அதுக்காக சொல்ல வரேன். இது வந்து மாடை, அந்த மாடை அப்படி, அதாவது பாதி வராகன், மாஷா அப்படிங்கிற சொல். அப்படி அர்த்தம் பண்ணா பொன், வீடு, பொன், பெண்கள் அப்படின்னு அர்த்தமாகும். அல்லது அகம் ஆடை மடந்தையர் அப்படின்னு பிரிக்க முடியும். அகம் ஆடை மடந்தையர்னு பிரிச்சா வீடு, துணிமணிகள், பெண்கள். எப்படி பார்த்தாலும் இந்த உலக மாயை. ஏன்னா அடுத்த வரியில என்ன சொல்றாரு, சகமாயை உள்நின்று தயங்குவது ஒழிந்திலனே அப்படின்னு. அப்ப இது எல்லாமே உலக மாயையை தான் குறிக்கிறாரு. அது அகம் மாடு மடந்தையர்னு சொன்னாலும் பிரிச்சாலும் சரி, அகம் மாடை மடந்தையர்னு பிரிச்சாலும் சரி, இல்லாட்டி அகம் ஆடை மடந்தையர் அப்படின்னு பிரிச்சாலும் சரி, இது எல்லாமே உலக மாயையை தான் குறிக்கும். இப்படி நான் இதில் வந்து அழுந்துகிறேனே அப்படின்னு புலம்புகிறார் அருணகிரிநாதர். இந்த இடத்துல சகமாயை உள்நின்று தயங்குவது அப்படின்னு சொல்றாருல, தயங்குவதே அப்படின்னா நான் வந்து இயங்குவதற்கு எதிர்மறை சொல் தான் தயங்குவது. அதாவது கல நம்ம எப்ப தயங்குவோம்? மனக்கலக்கம் இருக்க, மனசு கலங்கி இருக்கும் பொழுது தானே நம்ம தயக்கம் கொள்வோம். அதனால தயக்கம் இந்த இடத்துல தயங்குவதுங்கிறது கலக்கத்தை, மனக்கலக்கத்தை குறிக்குது. ஆஹ் இப்படி நான் இதுல வந்து த பரிதவிக்கிறேனே அப்படின்னு அருணகிரிநாதர் கேட்கிறார். இப்ப நான் பாடலை இன்னொரு தடவை படிக்கிறேன், கேளுங்க. மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறும் ஒழிந்தும் ஒழிந்திலனே அகமாடை மடந்தையரென்றயரும் சகமாயை ஒழின்று தயங்குவதே. இன்னொரு நாள் இன்னொரு பாடல் பார்க்கலாம்.